தமிழகத்தின் கிழக்கு திசை இதோ மாநாட்டு மேடைக்கு வந்திருக்கிறார் பலத்த மூலமாக தமிழ்நாடு நாம் வரவேற்போம் திரண்டு நிற்கும் இளைஞர்களின் படையை உங்களுடைய பலத்த கரவுளியின் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக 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 என்று வரவேற்போம் வாழ்க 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 தந்தை பெரியார் வாழ்காழ்கவே அறிஞர் அண்ணா வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் தளபதி வாழ்கவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெரியார் அண்ணா இனமான பேராசிரியர் ஆகியோரினுடைய திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார் வெல்லட்டும் வெல்லட்டும் திமுக கழகம் வெல்லட்டும் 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 இளைஞரணி மாநாடு வெல்லட்டும் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டினி சூரியனாய் நீ சுழன்று பண்டையாய் பண்டையாய் இளைஞர் பண்டையாய் காலை உணவு திட்டம் தந்த காவலர் மகளிர் உரிமை தொகை கொடுத்த பண்பாளர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய விழா மேடையில் உங்கள் அன்பான முகங்களை பார்த்து அவர் முகத்தில் அத்துணை மகிழ்ச்சி இதோ மாநாட்டு மலர் உரிமைகளையும் உணர்வுகளையும் மீட்டெடுக்க வேண்டும் என்ற காலத்தின் தேவையினை நோக்கமாக கொண்டு மக்களை ஒன்று சேர்த்து நம் வலிமையை இங்கு நிரூபித்துள்ளது கழக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு மாநாட்டு மலரை வெளியிடுகிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டின் மலர் வெளியிடப்பட உள்ளது நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாநாட்டு மலரனை வெளியிட்டு சிறப்பிக்க உள்ளார்கள் வாழ்க வாழ்க வாழ்கவே தலைவர் தளபதி வாழ்கவே வெல்லட்டும் வெல்லட்டும் திமுக கழகம் வெல்லட்டும்